வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மாவின் அதிகாரப்பூர்வ இல்லத்தில் ஏராளமான அளவில் ரொக்க பணம் இருந்ததால் அதிர்ச்சி. விசாரணையின் அடிப்படையில் முதல் கட்டமாக அலகாபாத் உயர்நீதிமன்றத்திற்கு பணியிடமாற்றம். KMDK Salem வடக்கு மாவட்டம் மேச்சேரி ஒன்றியம் அரசமரத்தூர் பகுதியில் இயங்கி வரும் தனியாருக்கு சொந்தமான கல் குவாரியில் விதிகளுக்கு புறம்பாக கல் உடைத்தும் அருகில் உள்ள விவசாய நிலங்களில் மாசு ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டு வந்ததை அடுத்து சேலம் வடக்கு மாவட்டம் செயலாளர்கள் நல்லதம்பி தலைமையில் குவாரி உரிமையாளரை குவாரி அமைந்துள்ள பகுதியில் சந்தித்து இனி வருங்காலங்களில் அரசு விதிகளுக்கு உட்பட்டு செயல்பட வேண்டும் எனவும் விவசாய நிலங்கள் பாதிக்காமல் தடுப்புகள் அமைத்திடவும் வலியுறுத்தி பேச்சுவார்த்தை நடத்தினர். KMDK Kovai கிழக்கு மாநகர் சார்பாக ஆலோசனை கூட்டம் மாநகர செயலாளர் தனபால் தலைமையில் நடைபெற்றது. மகாராஷ்டிராவில் ஊதியத்தில் பிடிமானம் செய்ததால் ஆத்திரமடைந்த ஓட்டுநர் மினி பேருந்திற்கு தீ வைத்துவிட்டு கீழே குதித்து தப்பினார். சாலையில் சென்று கொண்டிருந்த மினி பேருந்து எரிந்ததில் உள்ளே சிக்கிய ஊழியர்களில் 4 பேர் பலி, 6 பேருக்கு தீக்காயம். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் உள்ள தமிழ்நாடு கிராம வங்கியில் கடந்த ஞாயிறு அன்று ஜன்னல் கம்பியை அறுத்து கொள்ளை முயற்சியில் ஈடுபட்ட 50 வயதான ஆறுமுகவேலன் என்பவர் கைது. கடன் பிரச்சனை இருப்பதாகவும் கையில் பணம் இல்லாததால் கொள்ளையடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டதாக விசாரணையில் கூறியுள்ளார். கடந்த 2014ஆம் ஆண்டு தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த மூவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிகள் நால்வருக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனை ஆயுள் தண்டனையாக குறைப்பு. மேலும் விசாரணை நீதிமன்றத்தால் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட 7 பேரில் நால்வரின் ஆயுள் தண்டனையையும் ரத்து செய்து உயர்நீதிமன்றம் மதுரை கிளை உத்தரவு. அமெரிக்காவில் டெஸ்லா கார்களுக்கு எதிராக சதி செய்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை. 20 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் என அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை. அரசு போக்குவரத்து கழகங்களில் 3274 ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் காலி பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை. இணையதளம் மூலம் இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என அறிவிப்பு. அமெரிக்க கல்வித்துறையை மாநில பட்டியலுக்கு மாற்றி ட்ரம்ப் உத்தரவு. தமது நிர்வாகத்தில் இருக்கும் கல்வித்துறையை கலைக்கும் ஆணையில் கையெழுத்து. இந்த ஆண்டு IPL போட்டிகளின் இரண்டாவது இன்னிங்ஸில் 2 பந்துகள் பயன்படுத்த உள்ளதாக தகவல். 11வது ஓவரின் தொடக்கத்தில் பனியின் தாக்கத்தை பொறுத்து இன்னொரு பந்தை பயன்படுத்தலாமா என்பதை நடுவர் முடிவெடுப்பார் எனவும், மதிய நேரங்களில் நடைபெறும் போட்டிகளில் இந்த விதியை பயன்படுத்த வாய்ப்பில்லை எனவும் கூறப்படுகிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.